நாம வந்து குலாப் ஜாமுன் செய்யணும். வாங்க இது வீடியோக்குள்ள போலாம்.
என்னது தஸ்வியா இது?
இது வந்து குலாப் ஜாமுன்ல ஆத்தா.
ம்
இந்த பிளேட்ல எவ்வளவு குலாப் ஜாமுன் ஒரு ஆத்தா இருக்கு பாருங்க. இப்போ இதுல செய்வோம்.
ம் பஸ்ஸு.
பாய். அஸ்ஸலாமு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நான் வந்து எங்கள் வீட்டில் இம்தியார் குலாப் ஜாமுன் மிக்ஸ் வாங்கி செஞ்சுட்டு இருந்தேன். என் பொண்ணும் வேணும் சொன்னால் நான் சப்பாத்தி மாவு அவகிட்ட கொடுத்ததால அவள் வந்து குலாப் ஜாமுன் மாதிரி இந்த மாதிரி ஷேப் உருண்டை உருட்டி கொடுத்தா. நான் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன் குலாப் ஜாமுன். அவளும் வேணும் வேணும் சொன்னதால் நான் போட்டு அந்த கோதுமை உருண்டை, அந்த சப்பாத்தி மாவு உருண்டையை வந்து எண்ணெயில் போட்டு பொரித்தேன். அது நல்லாவே இருந்துச்சு. கோல்டன் ப்ரௌன் வந்து வந்துச்சு பாருங்கள், நல்லா இருந்துச்சு. வெறுமனே சாப்பிட்டா சீடை மாதிரி இருந்துச்சு. ஷீரால தான் போட்டு கொடுக்கணும் குலாப் ஜாமுன் மாதிரி, உங்கள் குலாப் ஜாமுன் வேறு தான் வேணும் அப்படின்னா. சரி, நான் வந்து ஷீரா ரெடி பண்ணி அவளுக்கு குலாப் ஜாமுன் மாதிரி போட்டு கொடுத்தேன். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.